அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை எப்படி புரிந்து கொள்வது என்பதில் உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை இருப்பது போலவே உலக நாடுகளுக்கும் இருப்பதாக தெரிகின்றது. நான் அமெரிக்க அதிபர், உலக வல்லரசு, உலக நட்புகளை தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவன். நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும், எதிர்த்து பேசக்கூடாது என்ற அதிகாரத்தொழில்தான் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பேசியும் நடந்தும் வருகின்றார். தனது கூற்றுக்கள் உலக பொது ஒழுங்குக்கு விரோதமானதா, இன்னொருவருக்கு உரிமையான பொருளை எடுத்துக்கொள்ள என்ற தடாலடியாக சொல்வது உலக அரசியல் ஒழுங்குமுறைக்கு ஏற்புடையதானா என்பது பற்றி கொஞ்சமும் கவலைப்படாத ஒரு அதிபராகவே உலக நாடுகள் ட்ரம்பை பார்க்கின்றன. கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு வேண்டுமென அதன் உரிமையாளரான டென்மார்க் நாட்டுக்கு இந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாமலேயே கோரிக்கை ஒன்றை முன்வைத்தாகட்டும், கனடா என்ற ஒரு பெரிய வளமான நாட்டை கனடாவுடன் இந்த பேச்சுவார்த்தை நடத்தாமலேயே அமெரிக்காவின் ஐம்பத்தொராவது மாநிலமாக மாற்றுவேன் என்று அறிவித்தது. தற்போது பனாமா நாட்டுக்கு சட்டபூர்வமாக சொந்தமாக்கப்பட்டுள்ள பனாமா கால்வாய் அமெரிக்காவிற்கு மீளவும் தரப்பட வேண்டும் என்று ஒருதலைப்பட்சமாக கூறியது என்று அவரது அறிவிப்புகள் அவர் ஒரு வினோதமான உலகுக்குள் வாசம் செய்வதையே புலப்படுத்துகின்றன. Russia வின் அதிபர் பழைய சோவியத் யூனியனை மீளவும் கட்டமைக்க முயற்சிக்கின்றார் என்பதும், தனது நாட்டின் வாசற்படியில் நேட்டோ நாடு உருவாவதை அவர் முற்றிலும் விரும்பவில்லை என்பதும் சில ஏற்றுக்கொள்ளத்தக்க நியாயங்களை கொண்டவை. அமெரிக்கா தன் பக்கத்து நாடான கியூபாவில் ரஷ்ய ஏவுகணைகளை நிறுவுவதை முற்றாக எதிர்த்து Russia வுடன் மல்லுக்கு நின்றது. ஒரு உலகப் போரை தவிர்த்தாக வேண்டும் என்ற நிலையில்தான் Russia ஏவுகணைகளை கியூபாவிலிருந்து விலக்கிக் கொண்டது. அமெரிக்காவின் இந்த நியாயம் அதிபர் புடினின் நேட்டோ எதிர்ப்பு கொள்கையுடன் பொருந்திப் போவதை அவதானிக்கலாம். ஆனால் ட்ரம்பின் கூற்றுக்களில் அமெரிக்கா ஆதி மேலாதிக்கம் என்பதை தவிர வேறொன்றும் இல்லை என்பதையே புரிந்து கொள்ள முடிகின்றது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அமெரிக்காவிற்கு விஜயம் செய்த ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்தார். அமெரிக்கா யுத்த செலவாக முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை வழங்கியிருப்பதாகவும் அதற்கு பதிலாக உக்ரேனிய அரிய கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு தர வேண்டும் எனவும் ஒரு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் வகையிலும் Russia வுடன் ஒரு போர் நிறுத்தத்திற்கு இணங்கச் செய்யும் வகையிலும் ஜெலன்ஸ்கியின் இந்த பயணம் அமைந்திருந்தது. பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்து ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு முன்னதாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தப்பட்ட போதுதான் ஜனாதிபதி ட்ரம்பின் ஆண்டான் அடிமை பேச்சு வெளிப்பட்டது. உப ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அதற்கு ஒத்துதுவது மாதிரி நடந்து கொண்டார். முதலாவதாக ஊடகவியலாளர்கள் முன்பாக தலைவர்கள் இவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகளை விட்டிருக்க கூடாது. தலைவர்கள் முரண்படுவது ஒன்றும் புதிதல்ல. பேச்சுவார்த்தைகள் என்பது இலக்கை நோக்கியதாகவும் ராஜதந்திரம் மிக்கதாகவும் சாதித்துக் கொள்ளும் வகையிலும் அமைந்திருக்க வேண்டும். பகையாளி நாடான சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற ஹென்றி கிசிஞ்சர் தன் வாத திறமையால் அமெரிக்க சீன உறவை ஸ்தாபித்தார். பின்னர் சீனாவிற்கு விஜயம் செய்யும் முதல் அமெரிக்க ஜனாதிபதி என்ற வகையில் ரிச்சர்ட் நிக்சன் பீஜிங் சென்று செஞ்சீனாவை உருவாக்கிய மாவோ சே டொங்கை சந்தித்து பேசினார். தொடர்ச்சியான பாரிஸ் பேச்சுவார்த்தைகள் மூலம் வியட்நாம் போரை கிசிஞ்சர் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார். ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதையே சுட்டிக்காட்டவே இந்த உதாரணங்களை குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் ட்ரம்ப் பத்திரிகையாளர் முன்னிலையில் நடந்து கொண்ட விதம் ஒரு ஆசிரியர் மாணவனிடம் நடந்து கொள்வதை போலிருந்தது. அமெரிக்க மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜோ பைடனை அவர் முட்டாள் என்று குறிப்பிட்டார். இரண்டு முறை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த ஒபாமாவை அவமதித்தார். நான் உங்களுக்கு யுத்த தாங்கிகளை கொடுத்தேன், ஒபாமா வெறும் போர்வைகளைத்தானே கொடுத்தார், அமெரிக்காவிடம் பெற்ற உதவிகளுக்கு நீங்கள் நன்றி தெரிவித்தீர்களா என்று ஜெலன்ஸ்கியை பார்த்து கேட்கவும் செய்தார். முன்னாள் ஜனாதிபதிகளை அவமதிப்பது அவர்களை தெரிவு செய்த மக்களை அவமதிப்பதற்கு சமம் என்பதை ட்ரம்ப் உணர்ந்ததாக தெரியவில்லை. இதே சமயம் இந்த சம்பவத்திற்கு உலக நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு Ukraine உக்கு தமது ஆதரவை தெரிவித்திருப்பது அந்த நாடுகளின் ட்ரம்ப் விரோத மனநிலையை வெளிப்படுத்துவதாக எடுத்துக்கொள்ளலாம் என்கின்றார்கள் நிபுணர்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, பிரிட்டிஷ், ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளும் Ukraine உக்கு போர் மற்றும் நலத்திட்டங்களுக்கு பில்லியன் டாலர்களில் உதவியுள்ளதை இங்கு சுட்டிக்காட்டியாக வேண்டும். உக்ரைனிய யுத்தம் நிச்சயமாக முடிவு கட்ட வேண்டிய ஒன்று. ஏனெனில் அந்த யுத்தம் Russia Ukraine உடன் மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒன்றல்ல. யுத்தத்திற்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பெருமளவில் யுத்த முதலீடுகளை செய்திருக்கின்றன. Russia விடம் குறைந்த விலையில் மசகு எண்ணெய் மற்றும் எரிவாயுவை பெற்று வந்த இந்த நாடுகள் Russia விற்கு பொருளாதார அழுத்தம் கொடுக்கும் வகையில் ரஷ்ய எண்ணெய் கொள்வனவை நிறுத்திக் கொண்டன. அது அந்த நாடுகளில் பொருளாதார நெருக்கடிகளை தோற்றுவித்தன. கனடாவிலும் விலை அதிகரிப்புகள் ஏற்படுவதற்கு இந்த போர் வழிவகுத்தது. உலகின் தானிய களஞ்சியம் என்று அழைக்கப்படுகின்ற Ukraine இன் உணவுப் பொருள் ஏற்றுமதி தடைப்பட்டதால் பல நாடுகள் பாதிப்படைந்தன. எனவே இந்த யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் தமது நாட்டு ஜனாதிபதிகளை இகழும் ட்ரம்ப் தன் நண்பரான புடினின் விருப்பங்களுக்கு இசைவாகவும் Ukraine இன் நலன்களுக்கு இசைவற்ற ஒரு போக்கையும் வெளிப்படையாகவே கடைபிடிக்க ஐரோப்பிய நாடுகள் விசனத்துடனேயே அவதானிக்கின்றன. ஐரோப்பிய தலைவர்களை சந்தித்த Ukraine ஜனாதிபதி அரிய கனிம வளங்களின் ஏற்றுமதி தொடர்பான ஒப்பந்தத்தை அமெரிக்க அரசுடன் செய்து கொள்ள தயார் என்றும் அமெரிக்க உதவிகளுக்காக தாம் நன்றியுடனாக இருப்பதாகவும் தெரிவித்து அமெரிக்க அரசுக்கு மீண்டும் அழைப்பொன்றை விடுத்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் பின்னரான உலக அரசியல் ஒழுங்கு என்பது அமெரிக்க தரப்பு, ரஷ்ய தரப்பு என்பதாகவும் முதலாளித்துவ தரப்பு, கம்யூனிச தரப்பு என்பதாகவுமே இருந்து வந்திருக்கின்றது. இது தேவையற்ற ஒரு பிளவு என்று எவரும் கருதவில்லை. இந்த போட்டித்தன்மை உலக பொருளாதார மற்றும் அரசியல் இஷ்டத்திற்கு அவசியமானது என்றே பொருளாதார நிபுணர்களும் கருதி வந்திருக்கின்றார்கள். Donald Trump, விளாடிமிர் புடினும் இந்த உலகளாவிய அரசியல் பொருளாதார ஒழுங்குமுறையை மாற்றுவார்களா, மாற்றினால் அதன் விளைவுகள் எவ்வாறானதாக இருக்கும் என்பதை எவராலும் அனுமதிக்கக்கூடியதாக இல்லை என்கின்றார்கள் நிபுணர்கள். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.